ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கே வந்திருக்கீங்க பார்த்தீங்கன்னா குற்றாலத்துக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து சின்னதாக ஒரு குற்றாலத்துக்கு ஒரு ட்ரிப்பு போட்டிருந்தோம். நாங்கள் வந்த டைம் வந்து அதிகமாக கூட்டமும் கிடையாது, தண்ணி நல்லா வந்துட்டு இருந்துச்சு. நல்லா செம்மையாக என்ஜாய் பண்ணோம். நீங்கள் யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்க, எந்தெந்த ஃபால்ஸ் எல்லாம் குளிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் குற்றாலத்துக்கு வரதா இருந்தால் கண்டிப்பாக வந்து சீசன் இல்லாத டயத்தில் வாங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு குளிக்கிறதுக்கு நேரமும் இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ண முடியும். சீசன் டயத்தில் வந்துட்டிங்கன்னா போலீஸ் கூட்டத்தில் அதிக நேரம் குளிக்க விட மாட்டாங்க, அனுப்பிச்சி விட்ருவாங்க. அதனால் எங்களை மாதிரி கூட்டம் இல்லாத டயத்தில், சீசன் இல்லாத டைமாக வாங்க. தண்ணி நல்லா வர்ற டைமை பார்த்துட்டு விசாரிச்சுட்டு வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணலாம். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே குளித்தோம். யாருமே எந்த டிஸ்டர்ப் பண்ணலை, ஃப்ரீயாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஐந்தருவியும் மெயின் ஃபால்ஸ் மட்டும் தான் போனோம், மற்ற ஃபால்ஸ்க்கு எதுவும் போகல. நீங்கள் எந்தெந்த ஃபால்ஸுக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எந்தெந்த ஃபால்ஸ் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியும் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து மெயின் ஃபால்ஸும் ஐந்தருவியும் ஃபால்ஸும் தான் வந்திருந்தோம். அதில் வந்து மெயின் ஃபால்ஸில் வந்து கூட்டமாக இருந்துச்சு, நம்ம குளிக்கிறதுக்கு வசதி இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் வந்து ஐந்தருவியில் அப்படி கிடையாது, நல்லா குளிக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருந்துச்சு. நம்ம உட்காந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்லா படுத்துக்கிட்டுலாம் குளிச்சுட்டு இருந்தோம். நல்லா ரொம்ப நேரம் ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா என்ஜாய் பண்ணோம். சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் வாங்க, வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த தண்ணி இந்த டயத்தில் வந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் குற்றாலம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து 1-2 ஃபால்ஸ் மட்டும் பார்க்காதீங்க. கண்டிப்பாக காலையில் வந்துடுங்க, ஒரு 5 மணிக்கெலாம் வந்துடுங்க. வந்துட்டு எல்லாருமே போயிருங்க. சிற்றருவின்னு இருக்குது, மெயின் ஃபால்ஸ்ன்னு இருக்குது, பழைய குற்றாலம், ஐந்தருவின்னு சொல்லிட்டு நிறையா ஃபால்ஸ் இருக்குது. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. எல்லாத்துலேயும் நல்லா குளிச்சுட்டு நல்லா ஃப்ரீயாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாப்பிட்டு வாங்க, சூப்பராக இருக்கும். இவ்வளோதான் நம்ம வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னு டிஸ்லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.